வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அப்பொழுதுதான் அன்றைய தினத்திலே தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிகவும் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த பஞ்சாங்கங்கிறது நம்ம சேனலில் சூரிய உதயத்தை மையமாக வைத்து அன்றன்றைய தினத்திலே இருக்கக்கூடிய திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை, ஓரைகள் மற்றும் அனைத்து விஷயங்களுமே சூரிய உதயத்திற்கு ஏற்றாற்போல் தான் மாறும். அதன் பிரகாரம்தான் நமது சேனலிலே உண்மையான இந்த பஞ்சாங்க பதிவினை பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களுமே மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் பங்குனி மாதம் 26ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி 8/4/2024 திங்கட்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை அனைவரும் கடைபிடித்துக் கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி பங்குனி மாதம் 26ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் 8/4/2024. சூரிய உதயமானது காலை 6:09. அயனம் உத்தராயணே.
ருது சிசர ருதௌ. மாதம் பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது அமாவாஸ்யா அமாவாசை திதி. 46 நாழிகை 7 வினாடி, அதாவது பின்னிரவு 12 மணி 36 நிமிடம் வரை. அதன் பிறகு சுக்லபக்ஷ வளர்பிறை சைத்திர சுத்த பிரதம்யாம் சித்திர மாசத்து பிரதமை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அமாவாசை திதி அன்று மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த அந்த நாளிலே அவர்கள் இறந்த நேரத்திலே எந்த திதி இருக்கிறதோ அதில்தான் நாம் அனைவருமே பித்ருக்கள் காரியமாக இருக்கக்கூடிய இவற்றை செய்ய வேண்டும். அப்படி பித்ருக்கள் காரியத்தை நம்ம செய்தோமேயானால் உங்களது பித்ருக்கள் முன்னோர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு அவர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் உங்களுக்கும் உங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி வரக்கூடிய உங்களது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் கண்டிப்பாக வந்து சேரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை, உண்மைதான். ஆனால் அதே சமயம் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ அவர்களுக்கு நாம் பித்ருக்கள் காரியங்களாகிய வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானாலும் அல்லது பித்ருகர்மாக்களை வருஷா வருஷம் அவர்களுக்கு செய்யாமல் இருந்தாலும் கண்டிப்பாக நாம் அனைவரது குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் பிதற்கள் முன்னோருடைய சாபமானதும் பிதற்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் கண்டிப்பாக வரும். இது நிச்சயம்தான், இதுவும் உண்மைதான். இன்றைய வாசனம் இந்து வாசரே சோமவாசரே, கிழமையானது திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்தரபுரோட்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரம். 9 நாழிகை 52 வினாடி, அதாவது காலை 10 மணி 6 நிமிடம் வரை. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். அதாவது பங்குனி மாதம் உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த பிறந்த இந்த பூமியில் ஜனித்த அந்த நொடி முதலே எந்த நட்சத்திரத்தில் நாம் ஜனனம் எடுத்தோமோ அந்த நட்சத்திரம்தான் நமது ஜென்ம நட்சத்திரம். ஒவ்வொரு வருடமும் நாம் பிறந்த தமிழ் மாதத்திலே அந்த நட்சத்திரம் வரும்பொழுது நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினுமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்கள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினுமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 மடங்குக்கு மேல் அசுப பலன்கள் நம்மை வந்து சேரும். இதுவும் உண்மைதான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் ரைவத மண்வாதி பிண்டபித்ரு சோமவார, அதாவது சோமவாரத்தில் அமாவாசை வரத்தினால சோமவார அரச மர பிரதட்சணம், சர்வத்திர அமாவாசை. இன்றைய ராகுகாலமானது காலை 7 மணி 39 நிமிடம் முதல் 9 மணி 9 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 10 மணி 39 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 9 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 1 மணி 39 நிமிடம் முதல் 3 மணி 9 நிமிடம் வரை. நல்ல நேரம் இன்று காலை முதல் நாள் முழுவதும் அமாவாசை மற்றும் பிரதமை திதி நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். மகம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4 மணி 31 நிமிடம் முதல் காலை 10 மணி 6 நிமிடம் வரை சந்திராஷ்டமம்.
பூர்வ பல்குனி நட்சத்திரம் பூர்வ நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10 மணி 6 நிமிடம் முதல் பிற்பகல் 3 மணி 37 நிமிடம் வரை சந்திராட்டமம். பூர்வ பல்குனி நட்சத்திரம் பூர்வ நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3 மணி 37 நிமிடம் முதல் இரவு 9 மணி 8 நிமிடம் வரை சந்திராட்டமம். பூர்வ பல்குனி நட்சத்திரம் பூர்வ நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9 மணி 8 நிமிடம் முதல் பின்னிரவு 2 மணி 39 நிமிடம் வரை சந்திராட்டமம். பூர்வ பல்குனி நட்சத்திரம் பூர்வ நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2 மணி 39 நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று காலை 8 மணி 11 நிமிடம் வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து.